யா டாக்குக்கு என்ன கொடுக்குறீங்க?
குடிக்க.
பன்னு சாப்பிடுதா? புடுங்கிட்டாமா? அந்த பாரு சாப்பிடுது பாரு பன்னு. ம், அடிச்சிருவியா? யார் அடிச்சிருவீங்க? பாவம் பசிக்குதான் அதுக்கு. ஆ. ஏய் காவியா, ஏமாற்றக்கூடாது, பாவம். ம், டாக்கை ஏமாத்துவியா? யார் டாக்மா? நம்ம டாக்கா? அது பேர் என்னது? குட்டி நாய். சாப்பிடுதா? பசிக்குதான் அதுக்கு. மெதுவாக சாப்பிட சொல்லு.
சாப்பிடு.
ம், தொடக்கூடாது. டாக் சாப்பிட்ருச்சா?
இல்லை.
ம்,
சாப்பிடணும்.
இன்னும் சாப்பிட்லையா? மெதுவாக சாப்பிடட்டும், பாவம்ல. ம்,
குட்டை குட்டாரு குட்டாரு குட்டை.
சரி.
குட்டு குட்டு குட்டாரு.
சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க.
பாய்.
ஆ, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண சொல்லுங்கள். ம்.